ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Shreemythu naturalvlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை பூஜா வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை அப்படியே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உருளியில் வந்து பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தேன். நிலைவாசல் வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு யாரோட கெட்ட எண்ணங்களோடு வந்தாலும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஏதாவது கண் திருஷ்டி இருந்தாலும் எல்லாமே இந்த உருளி ஏற்றுக்கும்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் உருளி வந்து வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதில் வந்து மங்களகரமான பொருட்கள் எல்லாமே நம்ம போட்டு வைக்கும்போது நம்ம வீடுமே ரொம்ப வாசனையாக நம்ம கோவிலெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பெண்கள் எல்லாமே இந்த மாதிரி நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கும்போது நமக்குமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நிலைவாசலில் நம்ம உருளி வைக்கலாம். அப்புறம் வந்து ஒரு சின்ன பதிவு பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இருக்கிற நம்ம காலகட்டத்தில் பெண் பிள்ளைங்களை வளர்க்குறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது, ரொம்பவும் சவாலாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், பெண் பிள்ளைங்களை வந்து எப்போவுமே நம்ம பூ மாதிரி பொத்தி பொத்தி வீட்டுக்குள்ளே வச்சுட்டே இருந்தால் மட்டும் எல்லாம் சரியாயிடாது. அவங்களும் எல்லாமே கற்றுக்கிட்டோன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுங்க. மற்றவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதையும் சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம அவங்களுக்கு தைரியத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு புகுந்த வீட்டுக்கு பொண்ணு போகும்போது அங்கே இருக்கிற எல்லாரையும் அனுசரித்து போகணுன்னு சொல்லி கொடுக்குறோம் நம்ம. அதே சமயத்தில் தைரியமாகவும் இருக்கணும்னு சொல்லி இருக்க வேண்டியதை சொல்லிக் கொடுக்க மறந்துடுறோம். ஏன்னு பார்த்தீங்களா, இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து வீட்லேயும் சொல்ல முடியாமல், போன இடத்துல அவங்களையும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாமல் எல்லாமே டிவோர்ஸில் போய் நிற்குது, இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது எல்லாமே மாறணும் அப்படின்னா நம்ம பெண் பிள்ளைங்கள்கிட்ட நம்ம எப்போவுமே நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி வளங்க. பெண் பிள்ளைங்கள் வந்து நம்மக்கிட்ட ஒரு பிரச்சனையை வந்து சொல்லும்போது அதை தைரியமாக எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுங்க. எல்லாமே நீ தான் பார்த்துக்கணும், எல்லாமே நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்கிற நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம பிள்ளைங்களுக்கு தைரியத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தோன்னா ஏங்க அவ்வளோ பெரிய பிரச்சனையாக போகுது? நாங்கள் இருக்கோம்னு சொல்லுங்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நீ வான்னு சொல்ல கற்றுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு ஆண் பிள்ளைங்கக்கிட்டேயுமே நம்ம பெண் பிள்ளைங்களை எப்படி பார்க்கணுங்கிறத சொல்லிக் கொடுங்க. அவங்க பார்க்குற பார்வையே தப்பாக இருக்குது இப்போ இருக்கிற பிள்ளைங்கக்கிட்ட. இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனாவது இந்த மாதிரி இல்லாமல் மாறணும் அப்படின்னா நம்ம பிள்ளைங்கக்கிட்ட நம்ம தானே சொல்லிக் கொடுக்கணும். நம்ம ஆண் பிள்ளைங்கக்கிட்ட எப்போவுமே பெண் பிள்ளைங்களை நம்ம தான் பாதுகாக்கணும்னு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம வீட்டு பெண் பிள்ளைங்களை நம்ம எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி மற்ற பிள்ளைங்களையும் பார்க்கணுன்னு சொல்லிக் கொடுங்க.
தப்பான எண்ணத்தில் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுங்க. மரியாதையாக நடத்தணும்னு சொல்லிக் கொடுங்க. இது எல்லாமே சொல்லிக் கொடுத்தாலே பாதி பிரச்சனை சரியாயிடும்.
அதே மாதிரி ஒரு 20 to 25 years வரைக்குமே நம்ம வீட்லேயே இருந்து வளர்ந்துட்டு புகுந்த வீட்டுக்கு அந்த பொண்ணு போகும்போது
அதனால தான் இப்போதுலேருந்தே குழந்தைங்கள்லேருந்தே நம்ம சொல்லி வளர்க்கும் போது இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் கண்டிப்பாக ரொம்பவே நல்ல ஜென்ரேஷனாக இருக்கும். அதுக்காக தான்
அங்கே இருக்கிற பிரச்சனை எல்லாமே ஃபேஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக தானே இருக்கும். புகுந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனைங்கும்போது
அந்த பிரச்சனையை வந்து அவங்களுக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுங்க. நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுங்க. எந்த பிரச்சனை வந்தாலுமே நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லுங்கள். அவங்க தைரியமாக வந்து உங்கள்கிட்ட எல்லா பிரச்சனையும் சொல்லுவாங்க. நம்ம பிள்ளைங்கள நம்ம தானங்க பார்த்துக்கணும். அதனால தான். ஓகே, நம்ம வீடியோஸ் அப்படி பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால காலையில் சுக்ரஹோரை டைமில் 6 to 7 அந்த டைமில் கல் உப்பு வாங்கிட்டு வந்து நம்ம உப்பு வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தில் நிறச்சி வைக்கும்போது மகாலட்சுமி தாயாருடைய முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான் உப்பு நம்ம வைக்கிற உப்பு ஜாடி வந்து எப்போவுமே நம்மளுடைய கிச்சனில் அடுப்புக்கு பக்கத்தில் வலது பக்கத்தில் இருந்து தான் நம்ம உப்பை எடுத்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறமா பூஜை அறையிலுமே கல் உப்பை வந்து வைக்கணும். ஏன்னா உப்பு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய ஒரு அம்சமாக சொல்கிறாங்க. அதனால தான் அது மாதிரி நம்ம கல்லுப்பை வந்து நம்மளுடைய பூஜை அறையில் வச்சு வழிபடும் போது மகாலட்சுமி தாயாருடைய முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாவை விளக்கு, இது வந்து தீபலட்சுமி விளக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பாவைங்கிற பெண் வந்து தன்னுடைய ஆசை நிறைவேறணும்னு கடவுள்கிட்ட லட்ச தீபம் ஏற்றி வழிபட்டாங்க. அது மூலயமா அவங்க வந்து அந்த பலனையும் அடைஞ்சாங்க. அதனால பாவை விளக்கு நம்மளுமே ஏற்றி வழிபடும் போது நமக்குமே நம்மளோட ஆசை எல்லாமே நிறைவேறும்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம வீட்டில் பாவை விளக்கு ஏற்றுறோம். அதுக்கப்புறம் யானை வந்து தும்பிக்கை, தன்னுடைய தும்பிக்கையை வந்து தூக்கிட்டு நிற்கிற மாதிரி 2 யானை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கோவிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து வச்சுருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த யானை வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்பொழுதுமே இந்த மாதிரி யானை வாங்குகிறோம் அப்படின்னா யானை வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். தும்பிக்கையை தூக்கிட்டு கீழே வந்து போட்டிருக்கிற மாதிரி வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடையாது. இந்த மாதிரி நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி யானையை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடும்போது அந்த கடவுளுடைய முழு ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் நமக்கு வீட்டில் நிறைஞ்சிருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பூஜை அறையில் க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளுடைய பூஜா பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மி, உரல் இது எல்லாமே அந்த காலத்தில் நம்ம அப்பா அம்மா நம்ம பாட்டியெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருமே அதை மறந்துட்டோன்னு தான் சொல்லணும். ஏன் நம்ம மேலே தப்பு கிடையாது, அது வந்து இன்றைக்கி டெக்னாலஜியெல்லாம் அந்தளவுக்கு வளர்ந்து போச்சு. இருந்தாலுமே ஒரு வீடுங்கிற வீட்டில் அம்மிக்கல், ஆட்டு உரல் இந்த மாதிரி எல்லாமே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி இப்போ கடைகள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதாகவும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணலனாலும் நம்ம வீட்டில் இருக்கும்போது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் வாங்கி என்னோடய பூஜா அறையில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கோமாதா சிலை. கோமாதா சிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து 30 முக்கோடி தேவர்களும் குடியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம வீட்டு பூஜை அறையில் கோமாதா சிலையை வச்சு வழிபடும் போது அந்த மகாலட்சுமி தாயாருடைய முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கோமாதா சிலையை நம்ம எப்போவுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கும்போது அதோடைய வால் பகுதியை வந்து நம்ம பார்க்குற மாதிரி தான் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நிலைவாசலில் அகல் விளக்கில் தான் நான் விளக்கேற்றுவேன். கீழே வைக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால அதை வந்து உடச்சிடுறாங்க. அதனாலவே நான் மாட விளக்கு வாங்கி மாடை ஸ்டாண்டில் வச்சு விளக்கேற்றுவேன் எப்போவுமே. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாடம் வந்து பார்த்திங்கன்னா பீகாக் வேர்ல்டு அப்படிங்கிற ஐடியிலேருந்து யூடியூப்பில் இருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து தான் இதை வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும், ரொம்பவும் ஸ்ட்ராங்காகவுமே இருக்குது. அந்த ப்ரைஸுக்கு கிடைச்சது பெரிய விஷயந்தான். உங்களுக்குமே வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் மாடியில்
வந்து நான் வந்து ரோஜா செடி வச்சுருக்கேன். நான் வச்சு ஃபஸ்ட்டு ரோஜா செடியில் பூ பூத்துருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த பூக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தான் இன்றைக்கி நம்மளோட சாமிக்கெல்லாம் வச்சுருந்தேன். ரொம்பவே மன நிறைவாக இருக்குங்க. நான் எப்போவுமே சொல்கிறது தான், பிளான்ட்ஸை வந்து வளங்க, நம்ம வீட்டு குட்டீஸ்க்கும் சொல்லிக் கொடுங்க, அவங்களுமே இது எல்லாமே கற்றுக்கிட்டோம். நம்ம பிளான்ட்ஸை வந்து பார்க்கும்போது நம்ம மைண்டே ஃப்ரெஷ் ஆகிடும். அதுக்காக தான் இந்த பிளான்ட்ஸ் தான் வைக்கணும்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எந்த பிளான்ட்ஸ் வைக்கணும்னு தோணுதோ அதை வைக்கலாம், ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் அப்படியே சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய விளக்கு எல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெண்கள் எல்லாருமே இந்த மாதிரி நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கும் போது நம்ம வீடும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம பிள்ளைங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. தெய்வங்கள் மட்டும்தாங்க நம்மக்கிட்ட எந்த பலனையுமே எதிர்பார்க்காம நமக்கு எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே முடிஞ்சால் செவ்வாய் வெள்ளி நாட்கள்லையாவது நம்ம வீட்டை சுத்தமாக வச்சு இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு அந்த கடவுளுடைய முழு ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடைக்கும். இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே உங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறேன். அப்படியே இன்றைக்கி வந்து நான் வந்து எப்போவுமே கப் சாம்பிராணி தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்து வாடகை வீட்டில் இருக்கிறதுனால நெருப்பு போட்டுலாம் சாம்பிராணி யூஸ் பண்ண முடியாது. நான் யூஸ் பண்ணுறது லோட்டஸ் சாம்பிராணி. ரொம்பவே சூப்பராக இருக்கும், வீடே மணமாக இருக்கும். எல்லா பூஜா ஸ்டோர் கிடைக்குது. உங்களுக்கும் வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன், நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும் அப்படின்ட்டு.
அப்புறம் நெய்வேத்தியமாக சாமிக்கு வந்து மாதுளம் பழம் வச்சுருந்தேன். தீபத்தை அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏதாவது வீடியோவில் தப்பாக சொல்லியிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்.